நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறதா. ஹல்லேலூயா. துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போய்கிட்டே இருக்குமா. அப்போ கர்த்தருக்கு பயப்படுறது என்ன செய்தான்? என்ன செய்தான்? ஆயுசு நாட்களை ஒரு ஒரு நாளையும் அதிகமாக்கிக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த உலகத்துக்கு நான் பயப்படும் போது என்ன சொல்ல, என்ன நடக்குது? இந்த உலகத்திற்கு நான் பயந்தேன்னு சொன்னா மரணத்திற்கு நேராக தான் நான் மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். மரணத்தை நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். பாருங்க, இந்த உலகத்திற்கு பயப்படும் போது பயம் பயம் நம்மை நெருங்க நெருங்க பலவீனம் நம்மை நெருங்கிக்கிட்டே இருக்கும். பயம் நெருங்க நெருங்க மரண பயம் என்னை உங்களை நெருக்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் போது இந்த உலகத்திற்கு பயப்படுகிற விஷயத்தை நானும் நீங்கள் என்ன பண்றோம்? தவிர்க்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படும் போது இந்த உலகத்தின் காரியங்களை, மரணத்தின் காரியங்களை, பலவீன காரியங்களை, வியாதியின் காரியங்களை நானும் நீங்களும் தவிர்த்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது வியாதியை குறித்த பயத்தை தவிர்க்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படும் போது பலவீனத்தை குறித்த பயத்தை தவிர்க்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படும் போது தோல்வியை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு நான் பயப்படும் போது எதிர்காலத்தை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் போது பிரிவினை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படும் போது இழப்பை குறித்த காரியத்தை தவிர்க்கிறோம், பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் போது மனிதர்களை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் போது சூழ்நிலைகளை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் போது சாத்தானை குறித்த, பிசாசை குறித்த பயத்தை தவிர்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும் போது மரணத்தை நாம் தவிர்க்கிறோம். அதுக்குன்னு சாவே வராதுன்னு சொல்லல, ஆனால் எனக்கு முன்குறிக்கிட்ட அவர் கொடுக்கிற நாள் வரைக்கும் நான் வாழ்வேன். இன்னைக்கு நிறைய பேர் அல்பாயுஸ்ல போய்கிட்டு இருக்கிறான். அது கர்த்தர் சித்தமா? விதி விதின்னு சொல்றோம். கர்த்தர் சித்தமா அது? அவர் வீலர்ல ரெண்டு வீலர்ல ஓட்ட சொன்னா இவர் ஒரு வீலர்ல ஓட்டிட்டு போய் சாவுறாரு. கர்த்தர் சித்தமா அது? எனக்கு தீர்க்காயுசை வச்சு கொடுத்துருக்குறாங்க. நான் போன வாரம் ஒரு நியூஸை பார்த்தேன். ஒரு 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 ரெண்டு ஃப்ரெண்டுங்க வண்டியிலையோ இல்லை கார்லேயோ போயிருக்கிறாங்க. அதில் டெஸ்கிரிப்ஷன் இப்படி போட்டிருக்கிறாங்க, தயவு செய்து வண்டியோ கார் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா ரொம்ப வேகமாக கவ க போகாதீங்க, கவனமாக போங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறான் போல், அந்த பெட்டில் இருக்கிறான். இன்னொருத்தன் இறந்து போயிட்டு இருக்கிறான். அவனை முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறான். அவன் ஃப்ரெண்டுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஐயோ நான் கூட்டிகிட்டு போய் சாகடிச்சிட்டேனேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான். என்னன்னு தெரியல, முத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். என் ஃப்ரெண்டு போயிட்டான், என் கூட இல்லை, என் கூட வண்டியில் வந்தவன் போயிட்டான், என் கூட காரில் வந்தவன் போயிட்டான். அப்படி அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாகிறது. அவன் சாவணும்னு சொல்லி கர்த்தர் சித்தமா? அண்ணா நான் ஏன் அறியாமை இல்லை, இந்த உலகத்திற்கு காரியத்திற்கு நோக்கி, இந்த உலகத்தின் காரியத்தில் நான் அப்படி இருக்கணும், நான் இப்படி நிற்கணும், நான் அப்படி வாழணும், நான் இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தின் காரியத்தை நோக்கி நான் போகிறதுனால மரணம் என்ன சீக்கிரமாக அடைஞ்சிருது. ஆனால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிற போது என்ன நடக்குதா?
நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுகிறது அது ஆயுசு நாட்களை அதிகரிக்குதாம். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படும் போது தேவையில்லாத கவலை என் மனசுல இருக்கிறது இல்லை. ஆனால் வந்து உலகத்துக்கு பயப்படும் போது எல்லா கவலையும் எடுத்து என் மேலே போட்டுக்கிறேன், எல்லா குப்பையும் எடுத்து என் மேலே போட்டுக்கிறேன். இங்கே தான் இருக்கிறீங்களா? எல்லா குப்பையும் எடுத்து என் மேலே போட்டு, எல்லா கவலை எல்லா கண்ணீரையும் எடுத்து என் மேலே போட்டு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, இது நடந்திருக்கக்கூடாது, அது நடந்திருக்கக்கூடாது, அவங்க போயிருக்கக்கூடாது, இவங்க போயிருக்கக்கூடாது. இது இல்லைங்க கர்த்தருடைய பயம். கர்த்தருக்கு பயப்படும் போது நான் உண்மையாய் வாழ ஆரம்பிக்கிறேன். அதுதாங்க ஜீவன், ஜீவ ஊற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நான் கர்த்தருக்கு பயப்படாமல் இந்த உலகத்திற்கு பயப்படும் போது நான் மரணத்திற்கு நேராக போகிறேன். ஆக நம்ம கவனமாக நம்ம வாழணும் ஆண்டவர் சமூகத்தில். இதையெல்லாம் கர்த்தர் எனக்கு உங்களுக்கும் எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. கர்த்தர் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறதுனால நான் கர்த்தருக்கு பயப்படுறேன். இதில் ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, வேறு வழி இல்லாமல் அவருக்கு நான் பயப்படல. வேறு வழி இல்லை, அவருக்கு பயந்து தான் வாழணும். சில பேர் அப்பா அம்மாவுக்கு பயந்து வாழ்வாங்கல்ல, வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, இவங்களுக்கு பயந்து தான் ஆகணும். சில பேருக்கு ஓனருக்கு பாஸ்க்கு பயந்து வாழ்வாங்க, வேற வழி இல்லை, அதுக்கு பயந்து தான் இவங்க கூட இருந்தாகணும். சில பேர் பாஸ்டருக்கு பயந்து வாழ்வாங்க. ஆ இங்கே தான் இருக்குங்களா? பாஸ்டருக்கு பயந்து பயந்து வாழ்வாங்க, வேற வழி இல்லை, பயந்து தான் வாழணும். அப்படி இல்லைங்க. கர்த்தர் மேலே வச்சிருக்கிற பயம், கர்த்தர் மேலே வைத்திருக்கிற பயம் எப்படி தெரியுமா இருக்கணும்? அன்பின் நிமித்தமாய் நானும் நீங்களும் பயப்படணும். அவர் என் அப்பா, அவர் மேலே வச்சிருக்கிற மரியாதை, அவரை நான் அப்படி பார்க்குறேன், அதனால நான் அவருக்கு பயந்து வாழ்வேன். அவர் தான் என் வழிகாட்டி, அதனால தான் அவருக்கு நான் பயந்து வாழ்வேன். அவர் என்ன சொன்னாலும் என் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், அதனால தான் நான் பயந்து வாழ்கிறேன். அவர் ஒரு வழியை காட்டினா அது ஏன் நல்லதுக்கு தான், அதுக்கு தாங்க அவர் வார்த்தைக்கு நான் பயந்து வாழ்கிறேன். கரங்களை தட்ட மாட்டோமா? ஹல்லேலூயா. அதுக்கு தாங்க அவருக்கு பயந்து வாழ்கிறேன். அவர் மேலே எல்லா நம்பிக்கை நான் வச்சு வாழ்கிறேன், முழு நம்பிக்கை அவர் மேலே, அதனால தாங்க அவருக்கு நான் பயந்து வாழ்கிறேன். ஆனால் இந்த உலகத்தின் மேலே நான் செய்யும் போது இது அப்படியே தான் மாறிடும்.